ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். மோகனா தமிழ்ச்செல்வி கிட்ட ஒரு பெரிய உண்மையை சொல்ல போறாங்க. இங்க தமிழ் வீட்டுல சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் வெளியில மோகனா வந்து தமிழ் அப்படின்னு சொல்லி கூப்பிடவும், அத்தை வாங்கத்த உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி தமிழை கூப்பிடவும், என்ன தமிழ் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மோகனா கேக்குறாங்க. இல்லத்த சமைச்சுக்கிட்டு இருந்தேன். என்னத்த என்னை தேடி இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நானே இங்கே வந்திருப்பேனே அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், இல்ல தமிழ் உங்ககிட்ட கொஞ்சம் மனசு விட்டு பேசணும்னு தோணுச்சு, நீ கொஞ்சம் என் கூட வாயா அப்படின்னு சொல்லி மோகனா கூப்பிடவும், எங்கத்த கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், இங்க வா அப்படின்னு சொல்லி மோகனா தமிழுடைய கையை பிடிச்சு அவுட் ஹவுஸ்க்கு பக்கத்துல இருக்க ஸ்டோர் ரூம் கூட்டிட்டு போறாங்க. அங்கே போய் கதவை திறந்து உள்ள போறாங்க. இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க, ஸ்டோர் ரூமுக்கு எதுக்கு வந்திருக்கீங்க, என்னத்த எதுவும் பாத்திரம் எதுவும் எடுக்க வந்தீங்களா அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், இல்ல தமிழ் உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி மோகனா சொல்லவும், என்னத்த என்ன பேசணும் என்கிட்ட அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மோகன் அந்த ஸ்டோர் ரூமுக்குள்ள வந்துட்டு ஒரு பெரிய ட்ரங்கு பெட்டி மாதிரி இருக்கு. அந்த ட்ரங்கு பெட்டியை பார்த்தா ஓபன் பண்றாங்க. அதுல திறந்து பார்த்தா நிறைய போட்டோவா இருக்கு. அதுல ஒரு போட்டோவை எடுக்கிறாங்க. இதுல இருக்கிறது யாருன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லி மோகனா கேட்கவும், நீங்க இருக்கீங்க, இது இது கண்மணி தானே, கண்மணியோடைய முகம் அப்படியே இருக்கேத்த, கண்மணி சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட அந்த முகச்சாடை அப்படியே இருக்கு, நீங்க இது கண்மணி, இது உங்க கூட பக்கத்துல இருக்காரே இவர் யாருத்த, உங்க கூட பிறந்தவரா இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவரா அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும், இல்ல தமிழ், இவர் தான் என்னுடைய கணவர், இவருக்கும் எனக்கும் பிறந்தவ தான் கண்மணி அப்படின்னு சொல்லி இங்க மோகனா சொன்னதும் தமிழுக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. என்னத்த சொல்றீங்க, அப்ப மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும், ஆமா தமிழ், அவரு என்னைய ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, உனக்கு தெரியும்ல, சேதுவுடைய அம்மா மீனாட்சி இறந்ததுக்கு அப்புறமா அவருக்கு கல்யாணமே பண்ணாம இருந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கிற எல்லாரும் வற்புறுத்தி, அத்தை தான் அவரை ரொம்ப வற்புறுத்துனாங்க, நீ இன்னொரு கல்யாணம் பண்ணியே ஆகணும், உன் வயசு சின்ன வயசு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறமா தான் அவரு கல்யாணத்துக்கே சம்மதிச்சுக்கிட்டாரு. நானும் இந்த போட்டோல இருக்கிறவரும் உசுருக்கு உசுரா காதலிச்சோம், ரெண்டு பேரும் காதலிச்சுதான் கல்யாணமும் பண்ணிக்கிட்டோம். எங்களுக்கு கண்மணி பிறந்தா, கண்மணி பிறந்த ஒரு மாசத்திலேயே இவர் தவறிட்டாரு, ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. அதுக்கப்புறமும் நானும் கல்யாணம் பண்ணாமையே இருந்து என்னையும் வீட்டுல எவ்வளவோ வற்புறுத்த செஞ்சாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ராஜாங்க இவருக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எங்க வீட்டுல கேள்விப்பட்டு, அதுக்கப்புறம் என்னைய பத்தி இவங்க வீட்டுல சொல்லி, அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கிற எல்லாருமே சம்மதிச்சிட்டாங்க. ராஜாங்க அவரும் ரெண்டாவது தரமா தான் கல்யாணம் பண்ணிக்கிற போறாரு, நீயும் இந்த மாதிரி வாழ்க்கை இழந்துகிட்டு நிக்கிற, அப்ப ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி வீட்டுல இருக்கிற எல்லா பெரியவர்களும் மனசை மாத்தினாங்க. நானும் சரி கண்மணிக்கு ஒரு நல்ல தகப்பன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் இங்க வந்தப்பதான் உனக்கே தெரியல, பவானி, சேது, நடேசன் 3 பிள்ளைங்க இவங்களுக்கு. அவங்க 3 பிள்ளைங்களையும் என் பிள்ளை மாதிரி பாத்துக்கிட்டேன். அதே மாதிரி கண்மணியையும் வேறு வீட்டு பிள்ளை அப்படின்னு சொல்லி யாருமே இதுவரையும் நடத்தினது கிடையாது. சேது சொல்லவே வேணாம், கண்மணியை தான் சொந்த ரத்தமா தான் இன்ன வரைக்கும் பாத்துக்கிட்டு இருக்கான். நான் கண்மணியை இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வரும்போது சேதுக்கு அந்த அளவுக்கு விவரம் தெரியாது, ஆனா ஓரளவுக்கு விவரம் தெரியும். இதுவரை சேது நீ என்னை அம்மான்னு கூப்பிட்டு நீ பார்த்திருக்க மாட்ட, சின்னம்மான்னு தான் கூப்பிடுவான். நானும் சரின்னு இதுவரை எதுவும் கேட்டது கிடையாது. அதுக்கப்புறம் நாங்க எங்களுக்குன்னு ஒரு குழந்தை பெத்துக்கிட்டது கிடையாது. அவர் என் மேல ரொம்ப பிரிய வச்சிருக்காரு. நானும் அவரும் சேர்ந்து எடுத்த முடிவு தான் இனிமேல் நமக்குன்னு ஒரு பிள்ளை வேணாம் அப்படின்னு சொல்லி நாங்க தான் முடிவு பண்ணோம். இனிமேலும் ஓன் குழந்தை என் குழந்தைன்ற அப்படின்ற பாகுபாடு இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. ஓம் பிள்ளையும் என் பிள்ளை தான், என் பிள்ளையும் நீ ஓம் பிள்ளை மாதிரிதான் பார்க்கணும். இதுல எந்த வேறுபாடும் இருக்காது. நான் பெத்த பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுவேனோ அதே மாதிரிதான் கண்மணியையும் பாத்துக்கிறவேன் அப்படின்னு சொல்லி அவர் என்கிட்ட ஏகப்பட்ட தடவை சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வளர வளரதான் கண்மணிக்கு இந்த மாதிரி காலு சரியில்லாத விஷயமே தெரிய வந்துச்சு. நாங்களும் ஏறாத கோயில் இல்ல, பார்க்காத டாக்டர் இல்ல, அத்தனை பேத்தையும் பார்த்து கடைசியில கண்மணியோடைய காலு ஆயுசு முழுக்க வரைய இப்படித்தான் இருக்கும், ஸ்டிக்கு வச்சுதான் நடக்கிற மாதிரி இருக்குன்னு எல்லா டாக்டரும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் கண்மணிய கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிட்டாரு. கண்மணிக்கு ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து செஞ்சார். தாம் பிள்ளைனா இருந்தா கூட இவர் இப்படி பார்த்திருப்பாரான்னு தெரியல, ஆனா கண்மணியை அந்த அளவுக்கு பாத்துக்கிட்டாரு. ஆனா அப்படிப்பட்ட கண்மணி ஒரு படுகுழியில போய் விழுக போய் தெரிஞ்சா. ஆனா கடைசி நேரத்துல வந்து நீ எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தி அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு கொடுத்திருக்க, உனக்கு பெரிய நன்றி அப்படின்னு சொல்லி மோகனா சொல்லவும், என்னத்து உங்க வாழ்க்கையில இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், ஆமா தமிழ், இத உன்கிட்ட எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, உன்கிட்ட மனசு விட்டு பேசணும்னு தோணுச்சு. இத்தனை வருஷமா எனக்கும் அவருக்கும் மட்டும் தெரிஞ்ச விஷயத்த உன்கிட்ட தான் இன்னைக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த விஷயம் கண்மணிக்கோ சேதுக்கு நடேசன் பவானி அந்த வீட்டுல இருக்கிற யாருக்குமே தெரியாது, அத்தைக்கு மட்டும்தான் தெரியும். அத்தை அவரு நானு எங்க 3 பேத்துக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம்தான் இப்ப உனக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி மோகனா சொல்லவும், சரித்த வருத்தப்படாதீங்க, அதான் மாமா இவ்வளவு தூரம் உங்களையும் கண்மணியும் இவ்வளவு நல்லா பாத்துக்கிறார்ல, அதுக்கு மேல என்னத்த வேணும் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், அவருக்கு கண்மணினா அம்புட்டு உசுறு. கண்மணிக்கு காலு சரியில்லை, நடக்க முடியாதுன்னு தெரிஞ்ச அன்னையில இருந்து மனசுக்குள்ள கடந்து தினம் தினமும் புழுங்கி செத்துக்கிட்டு இருந்தாரு. கண்மணிக்கு இப்படி ஆயிருச்சே, கண்மணிக்கு இப்படி ஆயிருச்சேன்னு. ஆனா அவளுடைய வாழ்க்கை நல்லபடியா அமையணும் அப்படின்றது அவருடைய பெரிய ஆசை. அந்த ஆசையை நீ காப்பாத்திருக்க தமிழ், அதனாலதான் உன்கிட்ட இவ்வளவு தூரம் எல்லா உண்மையும் சொன்னேன், ரொம்ப நன்றி தமிழ் அப்படின்னு சொல்லி மோகனா தமிழ்கிட்ட நடந்த எல்லா உண்மையும் சொல்லி நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.